வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 15/9/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். உறக்கம் மனதிற்கு மட்டுமின்றி உடல் செல்கள் அனைத்திற்கும் ஓய்வளிக்க வல்லது என்று சுவாமிஜி நமக்கு நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: தூக்கம் நாவறட்சி மூத்திரம் தும்மலோடு இருமல் வாந்தி தாக்கிடும் பசி கொட்டாயி தலைமலம் ஏப்பம் சுக்கிலம் நோக்கி நீர் அபான வாய்வு நுவல் சுவாசத்தோடீரேர் தூக்குமார் வேகம் தன்னை சொஸ்தன் தான் அடைக்கிறானே என்று சுவாமிஜி இந்த கவிதை கொடுத்திருக்கிறாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுகிறது? உறக்கம் மனதிற்கு மட்டுமின்றி உடல் செல்கள் அனைத்திற்கும் ஓய்வளிக்க வல்லது என்று நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு 14 செயல்கள் நம் உடல்ல நடந்து கொண்டே இருக்கு. அந்த 14 செயல்கள்ல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த உறக்கம். ஒவ்வொரு தனி மனிதனும் அந்த மாலையில நமக்கு உணவு சாப்பிட்டு ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு நாம தூங்க போறது சிறப்பு. அதே போல நாம தூக்கம் வந்ததற்கு பிறகு நாம் அந்த தூக்கத்தை களைச்சிட்டு மறுபடியும் நாம ஏதாவது பணிகள்ல ஈடுபட்டு நம்முடைய தூக்கத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தணும் என்று சொல்லி சொன்னா உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை செயல்களும் பாதிக்கும். நம்ம உடல்ல தானியங்கி மண்டலம், இயக்க மண்டலம் என்று ரெண்டு இருக்கு. நம்முடைய நுரையீரல், இதயம், இது போன்ற முக்கியமான உறுப்புகள் எல்லாம் இறைநிலையே நமக்குள்ள இருந்து சிறப்பாக அதை இயக்கி கொண்டிருக்கு. நாம விழிப்பு நிலையில காலையில எழுந்திருக்கும் போது நம்முடைய மனமானது செயல்படுது. காலையில எழுந்ததுல இருந்து இரவு படுக்க போற வரையிலும் 3 வேளை உணவு உண்றோம். இடையில ஏதாவது லைட்டா டிஃபன் சாப்பிடுறோம். இந்த உடலை நைய புடைக்க வைக்கிறோம், வடுவுடக்க வைக்கிறோம். இந்த உடல் மாலை இரவு வரும்போது ஒரு சோர்வு ஏற்படுது. அந்த சோர்வு வந்த உடனேயும் தூக்கம் வந்த உடனேயும் நாம போய் தூங்கிட்டோம் என்று சொல்லி சொன்னா அது சிறப்பு. தூக்கம் வந்ததுக்கு பிறகும் நாம் அந்த தூக்கத்தை கலைச்சிட்டு ஒரு 2 சீரியல் பார்க்கணும், நம்மளோட அலுவலக பணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நாம எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு தூக்கத்துக்கு பின்னாடி நாம செய்யறது அது நம்ம உடலை மனதை பாதிக்கும். ஒரு குழந்தை, அந்த குழந்தை தூங்குது. அந்த குழந்தை தூங்கும் போது அந்த குழந்தை ஒரு மலம் போயிட்டாலோ சிறுநீர் கழித்தாலோ அதற்கு ஏதாவது அந்த கொசு ஈ இந்த மாதிரி தொல்லைகள் இருந்தாலோ அது அழ ஆரம்பிக்கும். உடனே தாய் அந்த குழந்தைய மறுபடியும் சீர் செய்து தூங்க வைப்பாங்க. அதுபோல நாம இரவு தூக்கத்துக்கு பின்னாடி உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் உடல் செல்கள் அனைத்தையும் இந்த ஓய்வு கொடுத்து அதற்கு ஏற்பட்ட அந்த சிரமங்கள் எல்லாத்தையும் நீக்கி நம்ம காலையில ஏர்லி மார்னிங் புத்துணர்வோடு நம்மளை எழுப்பிடுது. இது சிறப்பு. எப்பவும் பிரம்ம முகூர்த்தம் ரிஷி முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. ரிஷி முகூர்த்தங்கிறது 3 to 4:30, பிரம்ம முகூர்த்தங்கிறது 4:30 to 6. இந்த பிரம்ம முகூர்த்தத்துல நாம எழுந்திருக்கிறது சிறப்பு, ரிஷி முகூர்த்தத்துல எந்திரிக்கிறது அதை விட சிறப்பு. ஆனா பிரம்ம முகூர்த்தத்திலேயாவது நாம எழுந்திரணும். அப்ப அதற்கு ஏற்றாற் போல இரவுல நாம உணவு ஒரு 7 மணிக்குள்ள, 6 மணி 7 மணி 7:30 மணிக்குள்ள சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இரவு நாம ஒரு 9 மணிக்கு படுக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு 7:30 மணிக்கு சாப்பிட்டுட்டு நாம ஒரு 2.5 மணி நேரம் நம்ம அந்த உணவு இரைப்பையில, அதன் பிறகு சிறுகுடல் பெருகுடல் என்று இந்த ப்ராசஸ் எல்லாம் ஒரு 2.5 மணி நேரம் நடக்கும். அதன் பிறகு நாம இரவுல நம்மளமெல்லாம் கழிச்சுட்டு நம்ம போய் படுத்து உறங்கும் போது அது உடலுக்கு முழுமையான ஓய்வு கொடுக்கும். அதே போல நம்முடைய கல்லீரல் நல்ல ஓய்வு கிடைக்கும். அதே போல நம்முடைய கல்லீரல் நல்லா இருந்தா நம் கண் நல்லா இருக்கும். அப்போ உறங்கும் போதும் நாம ஒரு 10 மணிக்கு சாப்பிட்டுட்டு உடனே தூங்குறது இந்த மாதிரி எல்லாம் செய்யும் போது அது நம்ம உடலை பாதிக்கும். உறக்கம் என்பது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவசியமான ஒன்று. வரிகள் என்ன சொல்லுது? உறக்கம் மனதிற்கு மட்டுமின்றி உடல் செல்கள் அனைத்திற்கும் ஓய்வளிக்க வல்லது. நம்முடைய மனம் இயக்கத்தை அது உறக்கம் நிறுத்திட்டு தான் அதை அப்படியே கட் பண்ணிட்டு நமக்கு நல்ல தூக்கத்தை கொடுத்துருது. ஆனா இந்த உடல் செல்கள் எல்லாமே மனதுக்கு மட்டுமல்ல, உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கக்கூடிய கோடான கோடி செல்கள் எல்லாமே ஓய்வளித்து அதை புத்துணர்வாக்கக்கூடிய அந்த தெய்வீகம் உறக்கம் என்பதை புரிந்து கொண்டு நாம வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.